வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். அனைவருக்கும் நவராத்திரி விழா நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி விழாவின் ஐந்தாம் நாளுக்குரிய வினா: கடவுள், தெய்வம் என்ற சொற்களின் வேறுபாடு என்ன? கடவுள் என்ற சொல்லை எங்கு எப்போது பயன்படுத்த வேண்டும், தெய்வம் என்ற சொல்லை எங்கு எப்போது பயன்படுத்த வேண்டும் என்கின்ற புரிதல் நம்மிடையே இல்லை. கூறப்பட்ட இரண்டு சொற்களையும் ஒரே பொருள் தரும் இரு வேறு சொற்கள் என்று கருதி பயன்படுத்தி வருகின்றோம். இந்த பிழையான புரிதலை களைவதுதான் இன்றைய பதிவின் நோக்கம். குல கடவுள் வழிபாடு என்று எவரும் கூறுவதில்லை, குல தெய்வ வழிபாடு என்றுதான் கூறுகின்றார்கள். எனவே கடவுள் என்கின்ற சொல் உணர்த்தும் பொருள் வேறு, தெய்வம் என்கின்ற சொல் உணர்த்தும் பொருள் வேறு என்று தெளிவாகின்றது. முதலில் கடவுள் என்ற சொல்லின் பொருளை பார்ப்போம். எல்லாவற்றையும் கடந்து தான் தனி என்ற நிலையில் இருக்கும் பேராற்றல், பேரறிவு, பெருங்கருணை உடைய பரம்பொருளுக்கு தமிழ் தந்த பெயர்தான் கடவுள். கடவுள் என்றால் அனைத்தையும் கடந்து உள்ளவன் என்று மிக சுருக்கமாக கூறலாம். இந்த தன்மையைத்தான் சைவ சமயம் சிவம் என்று கூறுகின்றது. இதனை வடமொழி சொரூப பிரம்மம் என்று கூறுகின்றது. இவ்வாறு தான் தனி என்று வேறாய் உள்ள சிவப்பரம்பொருள் அனைத்து உயிர் உயிரற்ற பொருட்களில் கலந்து நின்று அவைகளை இயக்கவும் செய்கின்றது. எனவே சிவப்பரம்பொருள் ஒன்றாய், உடனாய், வேறாய் என மூன்று நிலைகளில் இருக்கும் பேராற்றல் உடையது என்று புரிந்து கொள்ளுங்கள். நம் உயிர் அறிவு பொருள் அல்ல, அறிவுத்தன்மை உடைய ஒரு பொருள். உயிருக்கு அறிவுத்தன்மை இருந்தாலும் அது எதையும் தானே அறியாது. எவரேனும் அறிவித்தால் மட்டுமே அது அறியும். எனவே நம் உயிரில் சிவப்பரம்பொருள் கலந்து நின்று அறிவிக்க நாம் அறிகின்றோம். ஆனால் நாம் என்ன கூறுகின்றோம்? நான் அறிவுடையவன், நானே அறிகின்றேன் என்று கூறுகின்றோம். இத்தகைய தவறான புரிதலை நமக்குள் உண்டாக்குவது யார்? ஆணவம் அல்லது அகந்தைதான் நம்மை இவ்வாறு பேசுமாறு தூண்டுகின்றது. எப்பொழுது நம் அகந்தை தணிகின்றதோ அப்பொழுதுதான் இந்த உண்மைகளை நம்மால் உணர முடியும். இந்த அகந்தை தணிப்பை செய்வது பரம்பொருளின் ஆற்றலாகிய சக்தி. நமக்கு உண்மைகளை உணர்த்தி நம்மை வாழ்விக்கும் அன்னையின் கருணைச் செயலை நன்றியோடு பார்க்கும் வழிபாடுதான் நவராத்திரி வழிபாடு என்ற புரிதல் வர வேண்டும். உலகப் பற்றுக்களை துறந்து, நான் உள்ளிட்ட பிற அடையாளங்களை துறந்து, புறத்தே அலைந்து திரியும் மனத்தினை உள்நோக்கி திருப்பி அறிவுக்குள் அறிவாயிருக்கும் அருட்பெரும் சோதியை உணர தலைப்பட வேண்டும்.
தான் தனி என்ற சொரூப சிவத்தை நம்மால் உணரவே இயலாது. இதைத்தான் சேக்கிழார் உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் என்று பாடினார். ஆனால் இந்த பாடலின் இறுதி வரியில் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்றும் பாடுகின்றார். சிலம்பு என்பது பெண்கள் கால்களில் அணியும் ஒருவகை அணிகலன். மலர் போன்ற மென்மையான கால்களில் சிலம்பு அணிந்த திருவடி சக்தியின் திருவடி என்று கூறி அதை வணங்குவோம் என்று பாடுகின்றார் என்றால் சக்தி வழிபாடு எவ்வளவு சிறப்பானது என்று உணருங்கள். மலர் சிலம்படி என்பது சக்தியின் திருவடியை குறிக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். தற்போது தெய்வம் என்ற சொல்லிற்கு வருகின்றேன். தான் தனி என்ற நிலையில் இருக்கும் சிவப்பரம்பொருள் தன் இயக்கத்தை தணித்துக் கொண்டு ஆற்றலை வெளிப்படுத்துகின்றது. இந்த ஆற்றலை பெண்ணாக உருவகம் செய்து சக்தி என்று பெயர் சூட்டி வணங்குகின்றோம். பரம்பொருளிடம் இருந்து வெளிப்பட்ட சக்தி உயிர் பொருள்களில் ஆவேசித்து நின்று தன் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. உயிரற்ற பொருட்களில் அதிஷ்டித்து நின்று அவைகளை இயக்குகின்றது. இவ்வாறு பரம்பொருளான சிவம் தன் ஆற்றலை பிற உயிர் வர்க்கம் வாயிலாக வெளிப்படுத்துகின்றது. சிவத்தின் ஆற்றலை உள்வாங்கி அதை வெளிப்படுத்தும் உயிர் வர்க்கங்கள் அனைத்துமே தெய்வங்கள். படைத்தல் தொழிலை செய்பவன் பிரம்மன் என்ற உயர் உயிர் வர்க்கம். காத்தல் தொழிலை செய்பவன் திருமால் என்ற உயர் உயிர் வர்க்கம். ஏகதேச ஒடுக்கம் அல்லது அழித்தலை செய்பவன் ருத்திரன் என்ற உயர் உயிர் வர்க்கம். எனவே பிரம்மன், திருமால், ருத்திரன் போன்றோர்கள் உயர் உயிர் வர்க்கங்கள். இவர்களை தெய்வங்கள் என்று கூறலாம். இவர்களின் உயிரில் அல்லது அறிவில் சிவம் ஆவேசித்து நின்று அந்தந்த தொழிலை செய்கின்றது. கையில் கட்டுகின்ற கடிகாரத்தில் பெரிய முள், சிறிய முள், நொடி முள் என்கின்ற மூன்றும் தன்னிச்சையாக இயங்குவது போல தோற்றம் தருகின்றது. ஆனால் அவைகளை மறைவாக இருந்து இயக்குவது அதன் உள்ளிருக்கும் நுட்பமான இயந்திரம். இதை போலத்தான் தெய்வங்கள் ஆற்றல் மிக்கவைகள் போல நமக்கு தோன்றினாலும் அவர்களுக்கு உள்ளிருந்து அவர்களை இயக்குவது சிவம் என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றோர் உயர் உயிர் வர்க்க தெய்வங்கள் என்று கூறினேன். உயிர் வர்க்கம் என்று கூறிவிட்டாலே அதற்கு தோற்றம் மற்றும் அழிவு உண்டு. எனவே பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்ற தெய்வங்கள் கூட ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு உட்பட்டு நின்று செயல்பட்டு பின்னர் அழிந்துவிடும். அதாவது படைப்புத் தொழிலை செய்யும் பிரம்மாவை படைத்து காத்து ஒடுக்குவதும் சிவம். காத்தல் தொழிலை செய்யும் திருமாலை படைத்து காத்து ஒடுக்குவதும் சிவம். ஏகதேச அழித்தல் தொழிலை செய்யும் ருத்திரனை படைத்து காத்து ஒடுக்குவதும் சிவம் என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம்.
எனவே கடவுள் என்பது அனைத்திற்கும் மேலான ஒன்றை குறிக்கும் சொல் என்றும், தெய்வங்கள் என்பன கடவுளினால் ஆவேசிக்கப்பட்டு இயக்கப்படும் உயர் உயிர் வர்க்கங்கள் என்றும் புரிந்து கொள்ளுங்கள். நம் குலத்தில் தோன்றி மறைந்த உயர் உயிர் வர்க்க முன்னோர்கள் சமூகத்திற்கு சில தொண்டுகளை செய்து சென்று இருக்கின்றார்கள். செயற்கரிய செயல்களை செய்த நம் முன்னோர்களை நன்றியுடன் பார்ப்பது நம் கடமை. எனவேதான் அவர்களை தெய்வ நிலைக்கு உயர்த்தி குலதெய்வ வழிபாடு என்றும் செய்து வருகின்றோம். கடவுளை வழிபடுவதா அல்லது தெய்வங்களை வழிபடுவதா என்ற கேள்வி உங்களுக்கு தற்போது எழும். தெய்வங்கள் என்பன வணக்கத்திற்கு உரியன. ஆனால் கடவுள் மட்டுமே வழிபாட்டிற்கு உரியவர். வணக்கத்தை முதலில் செய்துவிட்டு பின்னர் வழிபாடு செய்வதுதான் முறைமை. எனவே வணங்கத்தகுந்த தெய்வங்களை முதலில் வணங்கி அதன் பின்னர் மூலப் பரம்பொருளான சிவத்தினை வழிபாடு செய்திடல் வேண்டும். முதல் அமைச்சரின் உதவியாளரை சந்திக்காமல் அமைச்சரை சந்திக்க இயலுமா? பிரதமரின் உதவியாளரை சந்திக்காமல் பிரதமரை சந்திக்க இயலுமா? இயலாது அல்லவா? அதுபோல கடவுளாக இயங்கும் பரசிவத்தை நெருங்க தெய்வங்களை வணங்குதல் முறை என்று கூறுகின்றேன். இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்கள் சமயச் சண்டைகளில் ஈடுபட மாட்டார்கள். உதவியாளர்களை சந்திக்காமல் முதல்வரையோ பிரதமரையோ சந்திக்க ஒரே ஒரு வாய்ப்பு மட்டுமே உள்ளது. ஒன்று, நீங்களே ஒரு மாநில முதல்வர் ஆகிவிடுவது அல்லது நீங்களே ஒரு நாட்டின் பிரதமர் ஆகிவிடுவது. ஒரு மாநிலத்தின் முதல்வர் என்ற முறையில் நீங்கள் முதல்வரை சந்திப்பீர்கள். ஒரு நாட்டின் பிரதமர் என்ற முறையில் பிரதமரை சந்திப்பீர்கள் அல்லவா? அதுபோல நீங்களே சிவமாம் தன்மைகளை பெற்று சிவமாகவே மாறிவிட்டால் சிவத்தை சந்தித்து அதன் உடன் கலப்பது என்பது மிக மிக எளிது என்று கூறுகின்றேன். பதிவின் இறுதி கருத்தாக நான் உங்கள் மனத்தில் பதிய வைக்க விரும்பும் கருத்துக்கள் இரண்டு. ஒன்று, கடவுள் என்பது ஒன்றே ஒன்றுதான், பல கடவுள்கள் இல்லை. இரண்டு, தெய்வங்கள் என்பன கடவுளின் ஆற்றலினை பெற்று ஆவேசம் பெற்று நம்முடன் தொடர்பில் இருக்கும் உயிர் வர்க்கங்கள். தெய்வங்கள் எண்ணிக்கையில் பல. தெய்வங்களை தொழுது அல்லது வணங்கி கடவுளிடம் சென்று அடைவதுதான் அனைவரின் இலக்கு. தெய்வங்கள் வேறுபடலாம், ஆனால் அனைவருக்குமான இலக்கு ஒரே கடவுள் என்பதில் மாற்றம் ஏதும் இல்லை. நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வத்திற்கு உள்ளாக வந்து நின்று உங்களை அரவணைப்பது சிவம் என்ற பரம்பொருள்தான் என்ற உண்மையை உணருங்கள்.
ஆதிசக்தி, பராசக்தி, துர்காதேவி, மகாலட்சுமி, வராகி, லலிதாம்பிகை, ஜெகதாம்பிகை, கௌமாரி, அபிராமி என்று பல பெயர்களில் பல வடிவங்களில் வணங்கப்படும் சக்தி ரூபங்களுக்கு உள்ளே இருப்பது சிவம் என்று உணர்ந்து நவ சக்திகளையும் வணங்கும் விழாதான் நவராத்திரி விழா. இந்த அருமையான விழா காலத்தில் முழுமையான விழிப்புணர்வுடன் முழுமையான புரிதல்களுடன் தெய்வங்களை வணங்குங்கள், கடவுளை வழிபடுங்கள் என்று கூறி இன்றைய பதிவை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளத்துடன்.